ப்ரோ, இப்படி அம்மா இறந்துட்டாங்கன்னு எப்படி உங்களுக்கு பொய் சொல்ல மனசு வருது?
ப்ரோ, நான் உண்மையை பொய் சொல்ல ப்ரோ.
ப்ரோ இல்ல ப்ரோ, நாங்க இன்ஃப்ளூயன்சரா இருக்கோம். நீங்க இப்படி கால் பண்ணிட்டீங்கன்னா உடனே நாங்க இது பண்ணிடுவோமா ப்ரோ? யார் யார்ட்டையாவது கேட்க மாட்டோமா? இல்லைன்னா நீங்க சொல்ற சம்மந்தப்பட்ட நிறுவனத்துல எங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காதா? நாங்க விசாரிக்க மாட்டோமா? நீங்க பொய் சொல்லுவீங்க, காசு கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஆனா அம்மா இறந்துட்டாங்கன்னா ப்ரோ சொல்லுவீங்க, அதுக்கு வேற ஏதாவது ரீசன் சொல்லிக்கலாம்.
அந்த மாதிரிலாம் இல்லை ப்ரோ.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணி ப்ரோ. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வந்து மணி ப்ரோக்கு வந்து ஒரு கால் வந்துச்சு சன் டிவில இருந்து. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஷோ நடத்துகிறோம், அந்த ஷோக்காக ஒரு ஆங்கரிங் தேவைப்படுது, அதுவும் கிராமத்திலேருந்து வர இளைஞர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கர் தேவைப்படுது. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து உங்களை சூஸ் பண்ணியிருக்கோம், ரசிகனின் ரசிகன் மணி தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு மணி ப்ரோ வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக மணி ப்ரோ வந்து அந்த காலுக்கு வந்து என்ன ரிப்ளை கொடுத்துருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து இது வரைக்கும் கண்டஸ்டண்டாக தான் நாங்கள் போயிருக்கோம், இது வரைக்கும் ஆங்கரிங் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணி ப்ரோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து ரிப்ளை கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இல்லை ப்ரோ நாங்கள் வந்து உங்களை தான் சூஸ் பண்ணியிருக்கோம், எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது, என்ன எப்படி சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்டதில், இல்லை நாங்கள் இதுக்கான ட்ரைனிங் எல்லாமே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரிப்ளை கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கன்வர்சேஷன்லாம் முடிஞ்சுட்டு அவங்க காலை கட் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள், அதாவது 2 டேஸ் கழிச்சு நாங்கள் திரும்ப கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மணி ப்ரோ இதை நம்பாமல் அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த சன் டிவியில் நிறைய பேர் ஒர்க் பண்ணவங்க தெரிஞ்சவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு உங்கள் சேனலில் இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி ப்ரோ கேட்டிருந்த டைமில் வந்து இதை மாதிரி நிறைய பேர் ஃபேக்காக கால் வந்து பண்ணி நிறைய பேர் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மணி ப்ரோவுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மணிக்கு அந்த சேனல்ல இருந்து கால் பண்ணாங்களா, ஸோ அவங்க வந்து ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு கால் வந்திருக்கு, ஓகேங்களா. கால் பண்ணி எங்கள் அம்மா வந்து இல்லை ப்ரோ, எதனால் இது வரைக்கும் உங்களுக்கு கால் பண்ணலைன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஆகி ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஒரு அமௌண்ட் தேவைப்படுது, என்னோட கம்பெனிலேருந்து இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நீ உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி ப்ரோக்கு சொன்னனால மணி ப்ரோ ஷாக் ஆயிருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அமௌண்ட்டு கேட்பீங்கன்னு தெரியும், ஆனால் இந்த ரீசன் சொல்லி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ரீசன் சொல்லி நீங்கள் கேட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி மணி ப்ரோ பேசியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.